தாய் தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். நான் சொல்ல வர விஷயத்தை நான் சீக்கிரம் சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க பசங்க, அவங்க கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஒரு சில பசங்க வீட்டில் சொல்லும், ஒரு சில பசங்க சொல்லாது. இப்போ வந்து 4ஆம் தேதி எங்கள் வீட்டில் இருந்து ஒரு பையன் கோவளத்துல இருந்து வண்டலூர் ஸ்கூலுக்கு போனான். அப்போ வந்து கண்டக்டர் வந்து கேளம்பாக்கம் வரப்போ வந்து டிக்கெட் எடுப்பா தம்பின்னு சொல்லியிருக்காரு. அவன் வந்து நான் ஸ்கூலுக்கு தானே போகிறேன், நான் ஏன் டிக்கெட் எடுக்கணும்னு அப்படி பேசிக்கிட்டே வரும்போது புதுப்பாக்கம் வந்துருச்சு. புதுப்பாக்கம் வந்த உடனே அவர் என்ன, புதுப்பாக்கம் தாண்டி பஸ் ஸ்டாண்டு கூட இல்லை, புதுப்பாக்கம் தாண்டி பஸ்ஸை நிறுத்தி இறங்குப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவன் என்ன பண்ணியிருக்கான், அவன் கையில் இருக்கிற காசு ஒரு 28 ரூபா கொடுத்து அங்கேருந்து டிக்கெட் எடுத்து வண்டலூரில் இறங்கியிருக்கான். இறங்கி செக்கிங் இன்ஸ்பெக்டர் கிட்ட போயிட்டு அந்த டிக்கெட்டை காமிச்சிருக்கான். இந்த மாதிரி இந்த பஸ்ஸில் வந்து என்னை டிக்கெட் எடுக்க சொன்னாங்க அப்படின்னு அந்த பஸ்ஸோட நம்பரை வந்து ஃபோனில் எடுத்து அங்கே போய் காமிச்சிருக்கான். அவர் வந்து நீ ஏன்பா டிக்கெட் எடுத்த, இனிமேல் எடுக்காத, நீ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணு, அங்கே போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுன்னு சொன்னார். அவன் ஸ்கூலுக்கு போயிட்டான், வந்துட்டான். மறுநாள் 5ஆம் தேதி நாங்கள் போயிட்டு கோவளத்தில் போயிட்டு நாங்கள் என்ன கேட்கணுமோ அதை கேட்டுட்டு வந்துட்டோம். முடிஞ்சிருச்சுன்ட்டு இல்லை. இந்த மாதிரி பிரச்சனை இது ஃபஸ்ட்டு தடவையாக இருந்தால் பரவாயில்ல, இது வந்து 10 தடவைக்கு மேலே தாண்டி போயின்னு இருக்குது. இப்போ இது இப்படியே விட்டா இப்போ 8வது 9வது 10வது ஏதோ சின்ன பையன், அவனுக்கு தெரில. 11வது படிக்கிற பையனை 4 பேர் நடுப்புற நிறுத்தி இறங்கு டிக்கெட் எடு அப்படின்னு சொன்னால் அவனுக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்கும். நாளையிலேருந்து அவன் ஸ்கூலுக்கு போவானா? ஏன் அந்த கண்டக்டர் அதை யோசிக்க மாட்டாரு? நாம என்ன கேள்வி கேட்குறோம்? நான் அந்த ஒரு கேள்வி இல்லை, நிறைய கேள்வி அந்த கண்டக்டர் கேட்கணும். நான் உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை? ஸ்கூலுக்கு போறான் இல்லை அவன் பொறுக்க போறான், எங்க போறானோ உனக்கு என்ன? அவன் யூனிஃபார்ம் போட்டிருக்கான், புக்கு வச்சிருக்கான், அந்த ஸ்கூல் டைமுக்கு போறான். நான் அதுதான் அவ்வளவுதான். நீ கவனம் போய் விட்டு போக வேண்டியது தானே. அவன் எங்க போறான், பொறுக்க போறான், என்ன போறான், நீ என்ன சிஐடியா கண்டக்டரா? உனக்கு எப்படி தெரியும் முதல்ல அவன் எங்க போறான்னுட்டு? அதை விட்டுட்டு அவனை இறங்குன்னு சொல்றியே, இறங்குன்னு சொல்றதுக்கு நீ யாரு? அந்த பஸ் என்ன உந்தா? நீ வேலை செய்றியா இல்ல ஓனரா இல்ல நீ தான் கவர்மெண்டா? நீ எப்படி சொல்லுவ? இதே உங்க வீட்டு பசங்களுக்கெல்லாம் வராது. ஏன்னா நீ வேலை செய்யற, உன் குடும்பத்துக்கே ஃப்ரீ, அதனால நீ அதெல்லாம் உனக்கு தெரியாது. இந்த மாதிரி வந்து ஒரு சில பசங்க வீட்டுல சொல்லும், ஒரு சில பசங்க வீட்டுல சொல்லாது. இப்ப வந்து நீ பாட்டுன்னு நீ இந்த மாதிரி பண்றிய, நாளையில இருந்து அவன் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், எனக்கு அசிங்கமா இருக்கு, இந்த மாதிரி டெய்லி ஒரு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா எப்படி அந்த பையன் படிக்காம ஆயிடாதா வீட்டுல? உனக்கு என்ன கஷ்டம்? அந்த படிக்காத பையனை வச்சுன்னு அந்த குடும்பம் தானே கஷ்டப்படும். இந்த போக்குவரத்து அதிகாரிங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் உங்களுக்கு மீட்டிங் வைக்கிறாங்களா? இந்த ஆளுங்களுக்கு மீட்டிங் வைக்கிறாங்களா? சொல்றாங்களா? இந்த மாதிரி அடாவடி பண்ணின்னு இருக்கிறாங்களே, இதெல்லாம் வந்து கேட்குறாங்களா? இல்ல அரசாங்கம் போட்ட சட்டம் தான் தெரியுமா? அந்த பையன் சொல்றான் ஸ்கூலுக்கு போறான்னு சொல்றான், அது செவிட்டு காதுல உழுல, நான் யூனிஃபார்ம் போட்டிருக்கான், அந்த குருட்டு கண்ணு அதுக்கு பார்க்கல. இதெல்லாம் வந்து பார்க்காம நீ இறங்கு அப்படின்னா அந்த பையன் என்ன பண்ணும் சொல்லு? இது வந்து இது மாதிரி இன்னொரு வாட்டி இந்த வீடியோ மூலியமா அந்த கண்டக்டருக்கு கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம். நாங்க போய் நேர்ல என்ன கேட்கணுமோ கேட்டு வந்தாச்சு, இருந்தாலும் கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம். இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு கெட்ட பேர் தான், கெட்ட பேர் தான். இந்த மாதிரி வந்து எத்தனை பசங்க வீட்டுல சொல்லும், எதுவும் சொல்லாது. சொன்னாலும் ஒரு சில பேரண்ட்ஸுங்க அவங்க வேலையை தான் பார்ப்பாங்க. ஏதோ ஒண்ணு ஏற்கனவே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்களை வந்து நாங்க ரொம்ப அப்படியே பொத்தி பொத்தி வளர்க்க வேண்டியதா இருக்குது. நான் அது 11வது படிக்கிற பையனுக்கு எவ்வளோ ஒரு அசிங்கமா இருந்திருக்கும். இந்த பஸ்ல போறாங்களே, அவங்கெல்லாம் எந்த நாட்டுல இருக்கிறாங்கன்னு தெரியல. தமிழ்நாட்டுல தானே இருக்கிறீங்க, வெளியே எங்கன்னா இருக்கிறீங்களா? பயந்து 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 வாழ்க்கை நடத்துறதுக்கு ஏன் பஸ்ல ஒரு இந்த மாதிரி ஒரு பையனை கேக்குறப்ப அந்த கண்டக்டர் எடுத்து கேட்க தெரியாது, ஏன் அந்த மாதிரி தொந்தரவு பண்றீங்க, அவன் ஸ்கூலுக்கு தானே போறான், யூனிஃபார்ம் போட்டிருக்கான் அப்படின்ட்டு கேட்க தெரியாது. அந்த இடத்துல நான் இருந்திருந்தேன்னா அந்த பையனுக்கு ஒரு டிக்கெட்டை வாங்கி கொடுத்து உட்காருப்பான்னு இருப்பேன். கண்டக்டர் 4 கேள்வி கேட்டிருப்பேன், ஏன் அப்படியே குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி அப்படி போறீங்க? எதுவும் அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்க பயம், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கேட்கறதுக்கு பயம். ஏன் பயம்? நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடாது. அப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்களும் இறங்கி இந்த மாதிரி வந்து வருவீங்க. இந்த மாதிரி ஒரு வழி வரும்போது அப்ப நீங்க இறங்கி வருவீங்க. ஏன் அந்த அளவுக்கு போகணும்? இந்த பஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க வந்து அப்படியே பஸ் ஸ்டாண்ட்ல நின்று இருந்தா கூட நிறுத்துறது கிடையாது. ஸ்கூல் பசங்க ஏத்துறது கிடையாது, அடாவடி பண்றது, தள்ளி போய் நிறுத்துறது, இல்ல நிறுத்தாம போறது. இதேதான். ஏன் உங்க வீட்டு உனக்கு என்ன நஷ்டம்? அவன் எங்க போறான் என்ன பண்றான் அப்படின்ட்டு உனக்கு என்ன நஷ்டம்? அந்த பஸ்ஸுக்கு என்ன அந்த 31 ரூபாய் அந்த டிக்கெட் காசு வாங்கி உங்களுக்கு எதனா அவார்டு மெடல் எதனா கொடுக்க போறாங்களா? அவன் பதில் சொல்ல போறான், மாட்டினான்னா அவன் பதில் சொல்ல போறான், அவன் ஃபைன் கட்ட போறான், இல்ல அவன் தண்டனை அனுபவிக்க போறான். உனக்கு என்ன உன் அதிகாரிங்க யாராவது ஏறி கேட்டாங்கன்னா நீ சொல்லு, அவன் யூனிஃபார்ம் வச்சிருக்கான், புக்கு வச்சிருக்கான், இதுக்கு மேல நான் என்ன ஆராய்ச்சி பண்ண முடியும் நீ கேளு. அதை விட்டுட்டு இதெல்லாம் வேணும்ட்டு பண்றது என்ன பண்ணிடுவாங்க? கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிற பசங்கன்னா அவ்வளவு கேவலமா இருக்கா உங்களுக்கு? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சா அவ்வளவு கேவலம், என்ன பண்ணாலும் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்கன்னா செஞ்சு விட்டுருவோம். இதெல்லாம் வந்து ஒரு அளவுக்கு தான் உங்களுக்கு. இதே எயித்துல போய் இது 11வது வந்துட்டான், இன்னும் 12வது அந்த ஸ்கூலுக்கு தான் போய் ஆகணும், அந்த ரூட்டு தான் போய் ஆகணும். சும்மா இதே டார்ச்சர் பண்ணியிருந்தா அவன் எப்படி போவான் அவன் ஸ்கூலுக்கு? இதெல்லாம் வந்து இதே மாதிரி ஒரு வீடியோலாம் வந்துருக்குது பாருங்க யூடியூப்ல. பசங்க வந்து அண்ணா நாங்க காசு கூட கொடுத்துட்றோண்ணா, எங்களை ஏத்தின்னு போங்கண்ணா, எக்ஸாமுக்கு டைம் ஆகுது அப்படின்லாம் கெஞ்சுறாங்க பசங்க. அந்த அளவுக்கு இருக்குது. இது யாருமே கண்டுக்கிறது கிடையாது. இந்த வீடியோ வந்து அந்த பையன் வந்து சொன்னா நாங்க கேட்டோம், எங்க பிரச்சனை முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. இன்னும் 2 வாட்டி வந்தாலும் நாங்க போய் கேட்க தான் போறோம். இந்த வீடியோ போடுற அவசியம் வந்து இது மாதிரி வீட்டுல பேரண்ட்ஸுங்க இதெல்லாம் காது கொடுத்து கேட்கணும், போய் விசாரிக்கணும், கேட்கணும். அந்த பசங்க எத்தனை அவமானத்தை தாங்கிட்டு படிக்கும். இதெல்லாம் வந்து முன்ன இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், படிக்கிற வரைக்கும் ஒரு வருஷம் 2 வருஷம் அப்படியே விட்டு போயிடலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இது மாதிரி இன்னொரு வாட்டி இங்க எங்க நடந்தாலும் சரி, இதை ஒரு பிரச்சனையா கையில எடுத்து பேசுங்க. இல்ல அதுவும் முடியலையா எல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டமே நடத்துற அளவுக்கு கூட இதுல இருக்கு. இது இன்னைக்கு நாளைக்கு முடிஞ்சு போற விஷயமா? காலங்காலமா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு இதே தொல்லை வந்தா கேட்க மாட்டாங்கோ அப்படின்ற தைரியம் தானே அவங்களுக்கு. இதெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் வந்து இதெல்லாம் கவனத்துல எடுத்து சரி பண்ணணும். இல்லைன்னா இது ஒரு பெரிய பிரச்சனையா முடியும், இது போராட்டமாவும் முடியும். அதனால அங்க இருக்கிற கவர்மெண்ட்ல இருக்கிற அந்த ஆளுங்க வந்து அந்த அதிகாரிங்க வந்து இவங்களெல்லாம் வார்ன் பண்ணுங்க. என்ன இது மாதிரி இன்னொரு வாட்டி நடக்காத அளவுக்கு பாத்துக்கோங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும். சமூக பிரச்சனைகளை பேசுவோம், சமூகத்திற்காக பேசுவோம். வணக்கம்.